பாஜக இது வரைக்கும் இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, யாருக்கும் எதிரான ஒரு ஆட்சியை வந்து பாஜக நடத்தலை அப்படின்ற பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறாங்க. 2017 வில்சன் அவர்கள் வந்து ஒரு வழக்கை வந்து தாக்கல் பண்றாங்க. அது அப்போ வந்து மழைக்காலம் இல்லையா, இப்போ வந்து இந்த SIR announce பண்ண உடனே எதுக்கு இந்த பதற்ற நிலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த ஆட்சியில என்ன நடக்கலைங்கிறதான் இந்த கொஸ்டினா இருக்கணும்.
ம்
நியாயமா வந்து நீ குடியுரிமை திருத்த சட்டம் மாதிரி ஒரு நாட்டில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய குடியுரிமையை ஒரு அரசாங்கம் கேள்வி கேட்கிறது. எப்படி கேட்கிறதுனா, எந்த குடிமக்களால் ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது, அந்த அரசாங்கம் தன் குடிமக்களை பார்த்து நீ இந்த நாட்டுடைய குடிமகனான்னு கேட்கிற அவலம் எங்காவது இருக்குமா?
ம்
அதை ப்ரூவ் பண்ணுன்னு கேட்கிற அவலம் உலகத்துல எங்காவது இருக்கான்னு சொல்லுங்க.
ம்
ஆனா இங்க இருக்க மானங்கிட்ட இந்த NDA அரசாங்கம் அதை செஞ்சது. ஒரு ஒரு தன்னை தேர்ந்தெடுத்த குடிமக்களிடம் நீ குடியுரிமையை வந்து நிரூபின்னு சொல்றது எவ்வளவு வெக்கம் கெட்டதானது. அதை செஞ்சிருக்காங்க இவங்க.
ம்
அது யாரை டார்கெட் பண்ணி செஞ்சிருக்காங்கிறது உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். பசுக்குண்டர்கள் நாடு முழுவதும் இஸ்லாமியர்களை மாற்றிரைத்து வைத்திருக்கிறாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்களை அடித்துக் கொள்கிறார்கள்.
ம்
அது அத்தனையும் சங் பரிவாரத்தினுடைய குண்டர்கள் அத்தனை பேரும். அதுக்கு அடுத்தபடியா இஸ்லாமியர்களுடைய வீடுகளை வந்து புல்டோசரை வச்சு இடிச்சு தரமட்டமாக்குற அயோக்கியத்தனத்தை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் கடிவாளம் போட வேண்டியது இருந்தது.
ம்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளும் அரசுல யாரெல்லாம் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்களோ அவங்களுக்கு நகரமைப்பில் இருக்கக்கூடிய சில விதிமுறைகளை மீறுகிறார்கள் என்று சொல்லி போய் அவங்க வீட்டை இடிக்கிறீங்க. எந்தவித நோட்டீஸ் இல்லாம, எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம அவங்கள வந்து நிற்கதியா ரோட்ல நிறுத்த வைக்கிறீங்க. நிற்க நிழல் இல்லாமல், அமர்ந்திருக்க கூரை இல்லாம உட்கார வைக்கிறீங்க. இதை விட அயோக்கியத்தனம் என்ன இருக்கு? இத்தனையும் செஞ்சு போட்டு இஸ்லாம் இருக்கிறதுல எதுவும் நடக்கலன்னு சொல்றதுக்கு எவ்வளவு ஒரு தடித்தனம் வேணும் உங்களுக்கு? ஆனா அதை சொல்றீங்க, ஓகே, அதை விட்டுறலாம்.
ம் ம்
நீங்க வந்து SIRக்கு வர்றேன்.
ம்
இப்போ SIR வந்து இது வரைக்கும் இருக்கிற பிராக்டிஸ்ல என்னைக்காவது ஒரு தேர்தல் ஆணையத்து மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ், இவ்வளவு வந்து இது வந்திருக்கான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
சரி. ம்
முதல் முறையா வந்து இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ரெண்டாவதுன்னா, சிறப்பு தீவிர திருத்தத்தை எந்த மாநிலங்கள்ல நீங்க வர்றீங்கன்னா, எலெக்ஷன் வர்ற மாநிலங்கள்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் வந்து நீங்க வந்து டைம் வச்சு ஒரு 4 மாசமோ 5 மாசமோ ஒரு ஷார்ட் பீரியட்ல நீங்க ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்றீங்க. இப்ப வந்து இதுல ஒரு வாக்காளருக்கு ஏற்கனவே வந்து இது பற்றின உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு பற்றிய விசாரணையின் போது அதில் ஆஜராகி வாதாடி யோகேந்திர யாதவ் இது எல்லாமே கிளியரா சொன்னார். அதை பற்றின எல்லா விவாதங்களுடைய இதுவும் எல்லாமே காணொலியும் வந்து பொது தளத்துல இருக்கு.
ம்
அதுல வந்து அதான் வந்து ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவங்களுக்கான அவகாசமே கிடையாது. நீங்க வந்து ஒருத்தர் வாக்கு நீங்க தப்பா நீக்கிடுறீங்க.
ம்
இப்ப இவங்களே சொன்னாங்க 18 லட்சம் பேர் வாக்குகளை தப்பா நீக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்
18 லட்சம் பேர் வந்து கூடிய ஜனநாயகத்தை தீர்மானிக்க உரிமையை நீங்க வந்து கையை திரும்பி முறிச்சிருக்கீங்க நீங்க.
ம்
அப்போ நீங்க இல்ல இல்ல வந்து இந்த அரசாங்கம் திரும்ப சேர்த்துக்குச்சுன்னு வெக்கம் இல்லாம கேக்குறீங்களே, அரசாங்கம் அதான் அதுவா சேர்த்துக்குச்சா? சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் பண்ண பின்னாடி இந்த தேர்தல் ஆணையம் அதை செஞ்சதுங்க.
ம்
அதை 18 லட்சம் பேர்த்த திரும்ப சேர்க்கறதுக்கான வாய்ப்பு உச்ச நீதிமன்றம் இன்டர்வீன் ஆனதுனால் நடந்தது.
சரி.
இல்ல இந்த தேர்தல் ஆணையம் இந்த ஒழுக்கமான நேர்மையான தேர்தல் ஆணையம் வந்து அவங்களோட ஓன் ப்ராசஸ்ல அதை பண்ணாங்களா? கிடையாது. அப்போ இது வந்து ஏற்கனவே துரை அவர்கள் சொன்னார், இதுல இருக்கக்கூடிய இவங்களோட அஜெண்டா தெளிவானது. அது வந்து அதற்கான எல்லா சாம்பிள்ஸையும் வந்து ராகுல் காந்தி வந்து ஏற்கனவே அம்பலப்படுத்தினார். கர்நாடகத்துல ஆலன்ல என்ன நடந்தது, மகாதேவபுராவில் என்ன நடந்ததுன்னு. இவங்களுக்கு எங்கெல்லாம் ஓட்டு தேவையோ அங்க வந்து போலி வாக்காளர்களை சேர்ப்பாங்க. அதுக்கும் எஸ்ஐஆர் வந்து போலி வாக்காளர்களை வந்து சேர்த்துறக்கு ஒரு எஸ்ஐஆர். அப்புறம் எங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு தேவையோ அங்க ஒரிஜினலான வாக்காளர்கள் நீக்குவாங்க.
ம்.
அதுக்கு இவங்களுக்கு தேவை எஸ்ஐஆர்.
சரி, பீகார்ல நடந்தது வந்து வச்சுப்போம் முருகானந்தம்.
இப்போ
தமிழ்நாட்டுல அந்த மாதிரி வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, இல்ல இல்ல என்னன்னா ஒரு மாநிலத்துல வந்து என்ன மாதிரி
ம்.
விழிப்புணர்வோடு இல்லைன்னா எல்லா
வர
இல்ல
இடத்துலையுமே நடக்கும்.
அவர் முடிச்சிடணும்.
இல்ல ஒரு இல்ல இல்ல ஏற்கனவே பிராக்டிஸ்ல என்ன நடந்ததுங்கிறக்கான முன்னுதாரணம் நம்ம முன்னாடி இருக்குது.
கண்டிப்பா புரியுது. ம்.
ஒன்று, நீங்களே சொல்றீங்க தேர்தல் ஆணையத்துக்கு வரம்பற்ற அதிகாரங்களை தந்து நீங்கள் வந்து சட்ட திருத்தங்களை 140 பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்களவையில எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்களை தூக்கி எறிஞ்சு போட்டு எந்தவித விவாதமும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக நீங்கள் சட்டத்தை திருத்திருக்கிறீங்க.
ம்.
இப்ப இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப 2017 இருந்த சட்டமா சார் இன்னைக்கு இருக்குது, அவங்க மேடம் பேசுறாங்க. 2017 இருந்த சட்ட விதிகள்லாம் வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கான அதிகாரங்கள் இருக்கு. இன்னைக்கு நீங்க எவ்வளவு அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்க? கோர்ட்ல கேஸ் போட முடியாது. நீங்க சிசிடிவி கேமரா மாட்டுறீங்க, எதுக்காக மாற்ற? ஒரு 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 இதுல வந்து ஒரு சிசிடிவி கேமரா எதுக்காக வைக்கிறோம்? ஒரு தெருவுல வைக்கிறாங்கல்ல இதுல, அது எதுக்காக வைக்கிறாங்க? ஒரு திருட்டு நடந்ததுன்னா அந்த திருட்டுல யார் ஈடுபட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் சிசிடிவி கேமரா வச்சிருக்கு.
ம்.
ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சந்தேகம் எழுப்பப்படுற போது நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கறதுல என்ன தயக்கம் தேர்தல் ஆணையத்துக்கு?
ம்.
ஏன் அதுக்கு விதிமுறைகளை உங்களுக்கு ஆதரவா திருத்தி அதுக்கு பின்னாடி போய் ஒளியறீங்க? சீசரன் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? அது என்னைக்காவது இந்த தேர்தல் ஆணையம் இந்த 10 வருஷத்துல நீங்க அதை எங்கேயாவது வந்து இந்த தேர்தல் ஆணையம் அதுக்கான சுவடு இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம். சரி.
எப்பவுமே குஜராத் கேடர்ல இருந்தே வந்து தேர்தல் ஆணையர்கள் வர்றாங்க.
ம்.
ஏன் தேர்தல் ஆணையத்தை நடத்துறதுக்கு எபிசியன்ஸான ஆபீசர்ஸ் குஜராத் தவிர வேற எங்கேயுமே இல்லையா? ஏன் குஜராத் கேடர் ஆபீசர்ஸ் மட்டும் தலைமை தேர்தல் ஆணையராக தேர்தல் ஆணையர்களாக வந்து குவிக்கப்படுறாங்களே, அது எப்படி? இது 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 இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது வந்து ஒரு நியாயமான ஒரு என்ன சொல்றது ஒரு பதில் அவங்ககிட்ட இருந்திருக்கா? இல்ல சரி, இவ்வளவு பிரச்சனை நடந்தது, ராகுல் காந்தி வந்து மகாதேவபுராவில் இருக்கக்கூடிய ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்றாரு, அதை தேர்தல் ஆணையம் வந்து எடுத்துக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு உடையது.
ம்.
வாக்காளர்களை பற்றி தயாரிக்கிறதும் தேர்தல் நடத்துறதும் தேர்தல் ஆணையத்தோட வேலை.
ம்.
தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டு சொன்னா ஏன் பிஜேபிக்கு வேத்து வடியுது? தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அமைப்புங்க, அது விளக்கத்தை அது சொல்லட்டுங்க.
நியாயமா இப்படி ஒரு இது இருக்குன்னு ஒரு கட்சி சொன்னா, ஓ அப்படியா, இது கரெக்டா நடக்கணும்னு சேர்ந்து அதை வந்து ஆதரித்து அதுக்கான ப்ராசஸ்ல உங்களோட சேர்ந்து இயங்கிறது தானே இன்னொரு அரசியல் கட்சியோட வேலையா இருக்க முடியும். அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு தேள் கொட்டுச்சுன்னா பிஜேபிக்கு நெறி கட்டுது. எதுக்காக? ஏன் நீங்க வந்து அவ்வளவு டிஃபெண்ட் பண்றீங்க? நாங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி தானே பேசிட்டு இருக்கோம்.
ஏன் அவங்க கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்குல்ல.
நீங்களும் ஒரு ஒரே விஷயம் இல்ல, ஒரே ஒரு பிரச்சனைங்க, ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின்ங்க.
ம்.
நாங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா தேர்தல் ஆணையத்துக்கு கூட எங்களோட டிஸ்ட்ரிபியூட் இருக்கு.
சரி.
பிஜேபி ஒரு இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா பிஜேபிக்கு அதுல என்னங்க வேலை? எதுக்கு இன்டர்வீன் ஆகணும்?
ம்.
தேர்தல் ஆணையத்துடைய ப்ராசஸ் வந்து முறையா இல்ல, நேர்மையா இல்ல, சரியா இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
ம்.
அதுக்கான பதில தேர்தல் ஆணையம் சொல்லட்டும்.
ம்.
அது எவ்வளவு மானங்கிட்ட பதில், ஞானேஷ்குமார் சொல்ற மாதிரி மானங்கிட்ட பதிலா இருந்தாலும் அவங்க சொல்லட்டுங்க. நீங்க பிஜேபி எதுக்குங்க அதுல அப்பியர் ஆகணும்? சம்மனே இல்லாம வக்காலத்து எல்லாமே அப்பியர் ஆகுறாங்க?
சரி.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த ப்ராசஸ வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ற எல்லா இதுவுமே வந்து இதற்கு வந்து இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல வந்து நீங்க வந்து 11 ஆவணங்களை வந்து கொடுத்து உங்களுடைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய வாக்குரிமை நிரூபிக்கணும். நீங்க புரிஞ்சுக்கங்க.
ம்.
இது வரைக்கும் இருந்த ப்ராசஸ்ல நீங்க என்ன நடக்கும், ஃபார்ம் 6 இருக்கும், 7 இருக்கும்.
ம்.
அதாவது வந்து இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க. அதுக்கு BL2 help பண்ணுவாங்க.
சரி.
பிஎல் பூத் லெவல் பிஇஓக்கு, பூத் என்ரோல்மெண்ட் ஆபீசருக்கு, அசம்பிளி என்ரோல்மெண்ட் ஆபீசருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இது வந்து இது வரைக்கும் இருக்கிற நடைமுறை. அதுல இறந்த வாக்காளர்களை நாம வந்து அவங்க இறப்பை உறுதி செய்து விட்டு நீக்குவாங்க.
சரி.
அல்லது வந்து புலம்பெயர்ந்து போனவங்க அல்லது வீட்டை நிரந்தரமாக வந்து ஒரு வசிப்பிடத்தை மாத்திட்டு போனவங்களுக்கு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவாங்க.
ம். ம்.
இதுக்கு ஃபார்ம் அதே மாதிரி புதிதாக 18 வயது ஆனவங்க வந்து சேர்க்கப்படுவாங்க.
ஆமா.
புதிதாக வேறு தொகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து அங்கு வாக்காளர் பட்டியலிருந்து பேரை நீக்கிட்டு வர்றவங்களை இந்த புதிய தொகுதியில வாக்காளர்களா சேர்த்துவாங்க.
சரி.
இதுக்கு 6, 7 ஃபார்ம்ஸ் இருக்கு.
ம்.
இதுதான் இது இருக்கிற ப்ராசஸ். இதுல வந்து இது வரைக்கும் என்னன்னா, நீங்க வந்து இந்த இதுல வந்து நீங்க வந்து சேர்த்தல் நீக்கல் தவிர வேற எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
இப்போ நீங்க கேட்கறது, நீங்க குடியுரிமை எல்லா கிட்டத்தட்ட குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் வந்து இதுல கேட்கறீங்க.
ம்.
அப்போ சிஐஏவை தேர்தல் ஆணையத்தின் வழியா புறவாசல் வழியா அமல்படுத்துறதுக்கு இந்த பிஜேபி திட்டமிட்டு இருக்கிறது.
இல்ல, இப்போ அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் கண்டிப்பா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே வந்து இருக்கும் தானே?
சிறப்பு. ஆமா,
அவங்க இங்க இருக்கவங்கள்ட்ட இல்லாம ஆவணம் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சில சில சிலர்கிட்ட இல்ல, ஒரு நூலை உங்களை புரிஞ்சுக்கணும். அதாவது பர்த் சர்டிபிகேட் வந்து பிராக்டிஸ் ஆகி எல்லா நிலைகள்ல இருக்கக்கூடிய விளிம்பு நிலை குடும்பங்கள்லயும் வந்து நீங்க போய் ஒரு 100 வயசுல இருக்கிறவங்களோ ஒரு 80 வயசுல இருக்கிறவங்க கேட்டீங்கன்னா கூட சத்தியமா அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கூட தெரியாது கிராமங்கள்ல.
ம். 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 சரி. ஓகே.
அதுதான் உண்மை.
ம்.
எலிட்டுகளோட மனநிலையிலிருந்து பேச முடியாது.
ம்.
நாட்டுல சாதாரண குடிமக்களாக இருக்கக்கூடிய கடையிலும் கடைக்கோடியாக இருக்கக்கூடிய ஒருவரையும் கருத்தில் கொண்டுதான் நம்மளுடைய ஜனநாயகத்தை நாம் பத்தி வடிவமைத்து வச்சிருக்கிறோம், கட்டி எழுப்பி வச்சிருக்கிறோம்.
ம். சரி.
நீங்க வந்து ஒரு அவங்கள போய் நீங்க பர்த் சர்டிபிகேட் கொடுன்னு அவங்கள போய் நீங்க கேட்க முடியாது.
ம்.
ஒருவேளை அவங்களுக்கு எந்த லேண்ட் ஹோல்டிங்கும் இல்லைன்னா லேண்ட தொடர்பான எந்த ஆவணங்களையும் வந்து அவங்க கொண்டுட்டு வர முடியாது.
ம்.
அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கோ வேற எந்த விதமான அரசாங்கத்தினுடைய பதவிகளுக்கோ போகலைன்னா அவங்க சாதி சான்றிதழ் எடுத்திருக்க மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் எல்லாரும் செய்திருக்கக்கூடிய வேலைகள் அல்ல. ஒருத்தருக்கு நில உடைமையோ அல்லது சொத்தோ இல்லைன்னா அவங்க சொத்து வரியோ வீட்டு வரியோ கட்டியிருக்க முடியாது.
ம்.
இது இப்ப இந்த மாதிரியான ஆவணம். இப்ப ஆதார் வந்து நீங்க பிராக்டிஸ்ல இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து ஆதார் வந்து நீங்க கொடுக்கறப்போ ஒரு மனிதனுடைய கைரேகை, கருவிழி ரேகை வரைக்கும் வாங்கிட்டு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசாங்கம் வந்து அந்த எல்லாத்துக்கும் இம்போஸ் பண்ணுது. பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இம்போஸ் பண்ணுது, பாஸ்போர்ட் எடுக்கணும்னா இம்போஸ் பண்ணுது, என்ன முதியோர் உதவித்தொகை வாங்கணும்னா ஆதார் இம்போஸ் பண்றீங்க, சிம் கார்டு வாங்குறதுக்கு ஆதார் வேணுங்கிறீங்க, எல்லாமுக்கும் ஆதார் வேணும்னு கேட்கிற ஒரு அரசாங்கம் தான் விநியோகித்த ஒரு அடையாள அட்டை போலியாக இருக்கும், நம்பகத்தன்மையற்றதுன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவுல தான் இந்த கேவலமா இந்த அரசாங்கத்தினுடைய ஸ்டாண்ட் இருக்கு.
ம்.
அப்போ ஆதாரம் கொடுக்க முடியாது, ஆதாரம் ஏத்துக்க மாட்டேன்னு வந்து இது சொன்னப்போ ஆதாரம் ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு கேட்டது. அது இன்னும் என்ன சொல்றது, கிளியரான கிளாரிபிகேஷனை வந்து இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கல.
அதாவது ஆதார் வந்து அடையாள அட்டை, அது வந்து ஒரு அது இருப்பிடத்தை வந்து உறுதி பண்ணக்கூடிய வந்து அடையாளம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுல அல்ல, அதுல அட்ரஸ் இருக்குமா இருக்காதா சார்?
ம்.
ஆதார்ல அட்ரஸ் இருக்குமா இருக்காதா?
அது தேர்தல் ஆணையம் இந்த பதில தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல, ஆதார் அப்ப அட்ரஸ் எதுக்கு இருக்கு ஆதார்ல?
ம். ம். ம்.
அப்புறம் நீங்க அவ்வளவு அவ்வளவு வந்து மகத்தான வாக்காளர் பட்டியலெல்லாம் தயாரித்த மேதாவிகள் தெரியுமா நீங்க?
ம்.
XXX YYY ABCDEF 000 இதெல்லாம் அப்பா பேரு அம்மா பேரு பிறந்த கணவர் பேருன்னு போட்டு ஒரு என்ன சொல்றது அவ்வளவு ஆத்தென்டிக்கான அப்படியே கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி அப்படியே நீங்க என்ன சொல்றது அப்படி ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரித்த ஆணையம் சார் நம்மளுது.
ம். ம்.
யாரு இந்த தேர்தல் ஆணையம், ஞானேஷ்குமார் தலைமையில் இருக்கிற தேர்தல் ஆணையம்.
ம்.
அப்பேற்பட்ட ஆணையம் வந்து நீங்க வந்து இவ்வளவு திறமை மிக்க ஆணையம் சார் இது. இது வந்து இப்போ வந்து ஆதார்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து போலின்னு சொல்லுது இந்த ஆணையம்.
சரி, இப்போ நமக்கு எஸ்ஐஆர்
ஆதார்ல இருக்கக்கூடிய அட்ரஸ வந்து இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஆதார்ல இருக்கக்கூடிய அட்ரஸ் ஏத்துக்க மாட்டாங்க.
பண்ண வேண்டிய கட்டாயத்துல ம்.
ஆனா ஏதோ வாக்காளருக்கு தன் வாக்காளர் பட்டியல் இருக்கிற வாக்காளருக்கு அப்பா பேர் இவங்களே வைப்பாங்க.
ம்.
அவங்க அப்பா யாரு? ABCDEFGH 000 AB என்ன எல்லா ஆல்பாபெட்ல இருக்கிற எல்லா லெட்டர்ஸையும் வந்து பேரா வைக்கிற அதிகாரம் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது.
ம்.
அவ்வளவு அம்சமா அவ்வளவு அற்புதமா வந்து இவ்வளவு திருத்தங்களை நடத்தி இந்த மகத்தான தேர்தல் வாக்காளர் பட்டியலை எந்தவித பிழையும் இல்லாம அப்படியே ஆத்தன்டிக்கா ஒரு வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிற ஒரு மகத்தான ஆணையமா அந்த தேர்தல் ஆணையம். நான் கேட்கிறேன், உங்களோட தான் சந்தி சிரிச்சிருக்கேன் உங்களோட தேர்தல் வாக்காளர் பட்டியலோட லட்சணம்.
ம்.
சரி, இவ்வளவு எஸ்ஐஆர் பண்ணி ஏன் வாக்காளர் பட்டியல் அவ்வளவு லட்சணத்தில் இருக்குது, அவ்வளவு அவலட்சணமா இருக்குது, அவ்வளவு கேவலமா இருக்குது கேள்வி வருமா வராதா?
ம்.
சரி, அதெல்லாம் விட்டுலாம். தேர்தல் நடக்கிற மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் நீங்க அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப அஸ்ஸாம் இந்தியாவில் இல்லையா? அஸ்ஸாம் தேர்தல் வருது, 5 மாநிலங்களோட சேர்ந்து தானே தேர்தல் வருது.
ம். இல்ல, அசாமோட ஸ்ட்ரக்சரே வேற அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்குறாங்க.
ஏன் அஸ்ஸாம்ல சிறப்பு தீவிர என்னங்க ஸ்ட்ரக்சர் வேற? இந்தியாவில தானுங்க இருக்கு.
அவங்களுக்கு தனி சட்டம் இருக்கு அசாமுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த சட்டமும் ஏங்க, அது எப்படிங்க தனி சட்டம் இருக்கும்? தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி தனி சட்டம் வச்சுக்குமா?
ம்.
அதாவது வந்து மாநிலத்தினுடைய நிர்வாக நடைமுறைகளுக்கு வேற சட்டங்கள் இருக்கலாம், அதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி. ம்.
மாநிலத்தினுடைய வெவ்வேறு விதமான கொள்கை முடிவுகளுக்கு வேறு வேறு சட்டங்கள் இருக்கலாம், அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் லாட்டரி கிடையாது, கேரளாவில் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
தேர்தல் நடைமுறைகள் எப்படிங்க இந்தியாவுக்கு என்ன இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் வேறுபடும்?
ம்.
அப்ப இது என்னங்க அணுகுமுறை இது? அப்ப இந்த தேர்தல் ஆணையத்தை வந்து நாக்க புடிங்கிற மாதிரி கேட்காம, அசிங்கமா கேட்காம எப்படி கேட்கறது?
சரி, ஏன் அசாமை ஏன் இவங்க விடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அசாமை ஏன் இவங்க விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அஸ்ஸாம் ஏன் விடுறாங்கன்னா, அஸ்ஸாம்ல இவங்க ரூல் பண்றாங்க ஆல்ரெடி, இவங்க எல்லா முறைகேட்டையும் அங்க செஞ்சு வச்சிருக்காங்க.
ம். ம். சரி.
அதனால வந்து இவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது.
ம்.
மிச்ச மாநிலங்களில் பிஜேபி ரூல் பண்ணல. அப்போ பிஜேபியோ அல்லது பிஜேபியுடைய பரிவு அடிவரடி கொண்டிருக்கிற அதிமுக மாதிரியான பிஜேபியோட அடிவரடிகளை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு வந்து எங்கெல்லாம் வந்து அதிகாரத்தில் இல்லையோ அங்கெல்லாம் அந்த பிராக்டிஸ் பண்றது, அதுதான் இவங்களோட இலக்கு.
சரி.
இதுல என்ன வெளிப்படையா
இல்லை, இப்போ குஜராத், உத்தரப்பிரதேசம்லாம் வந்து அவங்க தானே இருக்கிறாங்க, பாஜக தானே இருக்கிறாங்க.
கொஞ்சம் ஏன் பண்ண சொல்லுங்க, ஏன் பண்ணல அதுல?
ம். இதில் அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, 12 மாநிலங்கள், 10 மாநிலங்கள் அறிவிச்சிருக்கிறாங்கல்ல.
இல்ல அது சரிங்க, அதெல்லாம் சரிங்க.
ம்.
தேர்தல் எந்த மாநிலத்துக்கு வருது?
ம்.
தேர்தல் குஜராத்துக்கு வருதா, மத்திய பிரதேசத்துக்கு வருதா, உத்தரப்பிரதேசத்துக்கு வருதா?
இல்லை, எப்படி பார்த்தாலும் குஜராத்துக்கு பண்ணணும் இல்லை இப்போ.
இல்ல பண்ணுங்க. அப்போ எங்களுக்கு அப்போ டைம் கொடுத்து
இல்லை, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மாநில அரசினுடைய அதிகாரிகள் தான் வந்து இங்கே வந்து இந்த SIR வந்து பண்ண போகிறாங்க, அப்போ உங்களுடைய அதிகாரிகளோட எஃபிஷியன்சி லெவல் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மேடம் வச்சாங்க.
பண்ணட்டுங்க. ஏங்க மாநில அரசு மத்திய அரசு எல்லாம் இல்லைங்க.
ம்.
இந்த அதிகாரிகள் இந்தியா நாட்டினுடைய என்ன சொல்றது அரசாங்கத்துடைய அதிகாரிகள்.
இல்லை, இப்படி வச்சுப்போமே, இன்னும் டெப்த்தாகவே பேசுவோம்.
ஒண்ணு புரிஞ்சுங்க, ஒண்ணு.
அதாவது ஃபீல்டில் ஒரு ஆஃபீஸர் வந்து போறாரு, அவர்கிட்ட வந்து இவங்க இந்த ஊர்லயே இல்லைன்னு சொல்லி உங்களை நீக்கு அப்படின்னு சொல்லி பாஜக பின்னாடியிலேருந்து ப்ரெஷர் கொடுக்க முடியுமா?
ரெண்டாவது
தமிழ்நாட்டில் அது பாசிபிளா? அப்போ அங்கே காங்கிரஸ் பூத் கமிட்டி மெம்பர்ஸும் டிஎம்கே பூத் கமிட்டி மெம்பரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா அந்த இடத்துல?
பண்ணிட்டு இல்ல நான் என்னங்கிறேன், ஒரு விஷயத்தை ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அதாவது வந்து நீங்க வந்து ஒரு என்ன 2 வாரம் முன்னாடி வந்து ஒரு ஒரு ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்னு ஒண்ணு கொடுத்துட்றீங்கன்னு வைங்களேன்.
ம். சரி.
அதுக்கு மேல நாங்க எதை போய் சேலஞ்ச் பண்ண முடியும்?
ம். இல்லை, இந்த நடைமுறை எப்போ பிப்ரவரியில் இந்த நடைமுறை முடியுது, எலெக்ஷன் வந்து மே மாதம் வருது, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு 3 மாதம் டைம் இருக்குல்ல?
நாங்க இல்ல நடைபெற பிப்ரவரி இல்ல நடுவுல 3 மாசம் டைம்ல ஒரு என்ன அவங்க என்ன ஒரு அரசியல் கட்சி வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம், இதுல பிஸியா இருக்க முடியுமா?
ஆ. ம். ம்.
இதுல பிஸியா இருக்க முடியுமா? அன்னைக்கு போய் நீங்க ஓட்டர் லிஸ்ட்டை தூக்கி தெரிய முடியுமா?
ம்.
பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சு பேசுங்க.